சாமி ஐயப்பன் பாடல். மலையாள தேசம் அழகா, ஐயப்பன் புகழை பாடி வரவா. மகர சோதியாய் நீயும் காட்சி கொடுத்தியே அழகா. மகர சோதியாய் நீயும் காட்சி கொடுத்தியே அழகா. சரணம் சாமி ஐயப்பா, மலையாள தேசம் அழகா, ஐயப்பன் புகழை பாடி வரவா. ஐயப்பன் புகழை பாடி வரவா. புலி மேலே அமர்ந்த புதல்வா, கன்னி கலியாத கலையா, பம்பா நதிக்கரை பாலகா, பாடி அழைக்கிறேன் ஓடிவா. புலி மேல அமர்ந்த புதல்வா, கன்னி கலியாத கலையா, பம்பா நதிக்கரை பாலகா, பாடி அழைக்கிறேன் ஓடிவா. சரணம் சாமி ஐயப்பா, மலையாள தேசம் அழகா, ஐயப்பன் புகழை பாடி வரவா. மகர சோதியாய் நீயும் காட்சி கொடுத்தியே அழகா. சரணம் சாமி ஐயப்பா, மலையாள தேசம் அழகா, ஐயப்பன் புகழை பாடி வ.